பிரீத்தியிடம் மன்னிப்பு கேட்பதை தவிர வேறு வழியே இல்லை என்ற நிலைமையில் சதீஷ் இருந்தான். கைக்கு கிடைத்தது வாய்க்கு எட்டாமல் போய்விடுமோ என்று தன் விதியை நினைத்து நொந்து கொண்டான். சிறிது நேரத்தில் பிரீத்தியின் போனிற்கு சதீஷுடைய நம்பரிலிருந்து கால் சென்றது. சதீஷின் பெயரை பார்த்ததுமே ஆத்திரத்தில் காலை ரிஜெக்ட் செய்தாள். திமிரு பிடிச்சவ, என்ன தைரியம் இருந்தா ஏன் காலையே ரிஜெக்ட் பண்ணுவா? போனை எடு, போனை எடு என்ற சதீஷ் டென்ஷனில் தனது கைவிரல் நகங்களை கடித்துக் கொண்டிருந்தான். கடைசியாக மீண்டும் ஒரு முறை பிரீத்திக்கு கால் செய்தான். மறுபடியும் அவனது காலை ரிஜெக்ட் செய்ய போன பிரீத்தியின் கைகளை பிடித்தான் சூர்யா. பிரீத்தியின் போனை வாங்கிக் கொண்ட சூர்யா ஆன்சர் பட்டனை அழுத்தி போனை ஸ்பீக்கரில் போட்டான். ஒரு வழியாக பிரீத்தி போனை அட்டன் செய்த சந்தோஷத்தில் அவசரமாக தான் கூற வந்ததை பேச நினைத்தான். அப்பொழுது பிரீத்திக்கு பதிலாக சூர்யாவின் குரல் கேட்க சதீஷுக்கு ஆத்திரமாக வந்தது. பிரீத்தி எங்க? போன் அவகிட்ட கொடு என்று அதட்டலாக சூர்யாவிடம் பேசினான். அவன் பேச்சிலிருந்த திமிரும் ஆங்காரமும் சூர்யாவிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இடியட் என்று திட்டிவிட்டு போனை கட் செய்தான் சூர்யா. கோபத்தில் சதீஷின் கண்கள் சிவந்தன. போன் கட்டான அடுத்த நொடியே சதீஷின் செல்போன் டேபிளில் பறந்தது. இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த சசிகுமார் பின் சதீஷ் எறிந்த போனை தரையிலிருந்து எடுத்தவர் அவன் கையில் கொடுக்கும் போதே பிரீத்தி நம்பர் டயல் பேடில் இருந்தது. கடைசியாக ஒரு முறை கால் செய்து பார் என்று சசிகுமார் கூற கண்களை மூடி பெருமூச்சு விட்டவன் மீண்டும் பிரீத்தி நம்பருக்கு டயல் செய்தான். போனை எடுத்து பேசிய சூர்யா, ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா சீக்கிரம் சொல்லு என்று சூர்யா சதீஷ் பேசுவதற்கு அவகாசம் கொடுத்தான். பிரீத்தி எந்திரிச்சா அவகிட்ட சொல்லு, கம்பெனில நாங்க சொல்றதை கேட்டு நல்லபடியா நடந்துகிட்டா மறுபடியும் அவளை வேலையில சேர்த்துக்கிறோம் என்று பிச்சை போடுவது போல பேசினான் சதீஷ். இவனுக்கு பட்டும் புத்தி வரவில்லை போல என்று நினைத்த சூர்யா, ஒருவேளை அவ ஒழுங்கா நடந்துக்கலனா என்ன பண்ணுவீங்க என்று சதீஷிடம் கேட்க, அவள் ஒழுங்காக நடந்து கொள்ளவில்லை என்றால் இனிமேல் அந்த கம்பெனி உள்ளே நுழையவே முடியாது என்றான். இதை கேட்ட சூர்யாவிற்கு அவனை நினைத்து வருத்தப்படுவதா இல்லை கோவப்படுவதா என்று தெரியாமல் சிரித்தான். இந்த முறை எதுவும் கூறாமல் பட்டென்று போனை கட் செய்த சூர்யா அவனை பிளாக் லிஸ்டில் போட்டுவிட்டான். அவன் அருகே இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நின்றிருந்த பிரீத்தி அவனை தடுத்து நிறுத்தவில்லை. அவள் செய்ய நினைத்ததையும் பேச நினைத்ததையும் சூர்யாவே அவளுக்காக பேசிவிட்டான். அதே சமயம் சதீஷ், இந்த பிச்சைக்கார நாயை நான் சும்மா விட மாட்டேன், என்னைக்காவது ஒரு நாள் இவன் சாவி என் கையில தான் நடக்க போகுது என்று கோபத்தில் பைத்தியம் பிடித்தவனைப் போல கத்த ஆரம்பித்தான். நீ அவகிட்ட பேசுற விதத்தை வச்சு பார்க்கும்போது நீ மன்னிப்பு கேட்கற மாதிரி இல்ல, இப்படி பேசினா கண்டிப்பா பிரீத்தி இறங்கி வர்றதுக்கு சான்ஸே இல்ல என சசிகுமார் சதீஷுக்கு அறிவுரை கூறினார். இனி என்னதான் செய்ய வேண்டும் என்று சதீஷ் சசிகுமாரை முறைத்து கொண்டே கேட்டான். இப்போதைக்கு கை நிறைய பழம் வாங்குவோம், அதுக்கப்புறம் அவளை நேர்ல சந்திச்சு மன்னிப்பு கேட்போம் என்று சசிகுமார் கூறினார். அன்று மாலையே சசிகுமாரும் சதீஷும் கை நிறைய பழங்கள் வாங்கிக் கொண்டு பிரீத்தியின் வீட்டிற்கு சென்றனர். கதவை திறந்த வனிதா இவர்கள் முகத்தை பார்த்ததும் எதையும் பேசாமல் உள்ளே சென்று விட்டார். சூர்யாவும் பிரீத்தியும் அவ்விருவர் வந்ததை கண்டு கொள்ளாமல் தங்களுக்குள் பேசி சிரித்துக் கொண்டிருந்தனர். இதை பார்த்த சதீஷிற்கு கோபம் வந்தது. அவனை அவமதிப்பது போல இருந்தது. அங்கிருந்த சூழ்நிலையை மாற்றும் விதத்தில் சசிகுமார் பிரீத்தி முன் சிரித்த முகத்துடன் சென்று அமர்ந்தார்.
பிரீத்திமா, உனக்கும் சதீஷுக்கும் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துருச்சு, அதையெல்லாம் மறந்துரு என்று சசிகுமார் கூறி முடிப்பதற்குள் சூர்யா, என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா அங்கிள் என்று கேட்டான். சூர்யா உறவு முறையில் சசிகுமாரை அழைப்பது அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. நாங்க பிரீத்தி கிட்ட பேச வந்திருக்கோம், உன்கிட்ட இல்ல என்று திமிராக சதீஷ் பேசினான். சூர்யா அடுத்த வார்த்தை பேச வருவதற்குள் இந்த முறை பிரீத்தி முந்திக் கொண்டாள். நீங்க என்கிட்ட என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் சூர்யா கிட்ட பேசினாலே போதும். சூர்யா முடிவுதான் என்னோட முடிவும் என்று பிரீத்தி தன் தலையை மெதுவாக சூர்யா பக்கம் திருப்பி பார்த்தாள். அந்த சின்ன இடைவேளையில் அவர்கள் பரிமாறிக்கொண்ட அந்த பார்வையில் பல அர்த்தங்கள் இருந்தது. அதை புரிந்து கொண்டவன் போல சூர்யா முகத்தில் சிறு புன்னகை தோன்றியது. சசிகுமார் எதையோ பேச வருவதை கவனித்த சூர்யா, பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்கத்தானே வந்திருக்கீங்க அங்கிள் என்று மீண்டும் ஒரு முறை அங்கிள் என்ற வார்த்தையை அழுத்தி கூறினான் சூர்யா. எத்தனை தடவை அங்கிள் என்று சூர்யா கூப்பிட்டாலும் அவரால் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் அமர்ந்திருந்தார். சூர்யாவின் நக்கலான பேச்சும் அவன் ஒவ்வொரு முறையும் அங்கிள் என்று கூப்பிடும் போதும் சசிகுமார் மெலிந்து கொண்டிருப்பதை கவனித்த பிரீத்திக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. இருமல் வந்ததைப் போல தன் தொண்டையை சரி செய்து கொண்ட சசிகுமார், ஏதோ கோபத்துல சதீஷ் வந்து தப்பு பண்ணிட்டான். அவன் பண்ணது பெரிய தப்பு தான். அதனால பிரீத்தி பேரும் கெட்டு போயிடுச்சு. இந்த கம்பெனியை விட்டு வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு என்று உண்மையாகவே வருத்தப்படுவதைப் போல பேசினார் சசிகுமார். அப்பொழுது அவரை முந்திக் கொண்டு சதீஷ் பேச ஆரம்பித்தான். இதுக்கெல்லாம் காரணம் சந்தியா தான். அவதான் உன்னை பத்தி தப்பான செய்தியை பரப்புனா. அவ நிச்சயமா உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அவ சார்பா நான் மன்னிப்பு கேட்கறேன் என்று திமிராக கூறினான். இதை கேட்ட பிரீத்தியின் முகம் மாறியது. என்ன, இதுக்கெல்லாம் காரணம் சந்தியாவா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க என்று தன் புருவங்களை உயர்த்தி கொண்டு சதீஷை பார்த்து முறைத்தாள் பிரீத்தி. அப்பொழுது பிரீத்திக்கும் சதீஷுக்கும் நடந்த காரசாரமான உரையாடலிலிருந்து சசிகுமாருக்கு லேசாக உண்மை என்னவென்று புரிய வந்தது. மனதிற்குள் சதீஷை திட்டிக் கொண்டே, பிரீத்திமா, சதீஷ் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அவன் உன்னோட அண்ணன், நம்மெல்லாம் ஒரே குடும்பம். அதனால இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சு விட்டுருமா. சசிகுமார் இப்படி பேசியதும் சூர்யா சிரிக்க ஆரம்பித்து விட்டான். இவன் ஏன் சிரிக்கிறான் என்று குழப்பமாக சூர்யாவை பார்த்தார் சசிகுமார். அங்கிள், என்ன சொன்னீங்க? ஃபேமிலியா? அப்போ பிரீத்தியும் உங்க ஃபேமிலி தானே? எங்க அந்த RSP group tourism ப்ராஜெக்ட பிரீத்தி கையில கொடுங்க பாப்போம் என்று சூர்யா நக்கலாக சசிகுமாரை பார்த்து கேட்டான். தன்னையே அறியாமல் சசிகுமார், அது மட்டும் முடியாது, அதை பத்தி நினைச்சு கூட பார்க்காத என்று யோசிக்காமல் அவரிடமிருந்து பதில் வந்தது. பிரீத்தியை கம்பெனியில சேர்த்துக்கிறோம். எப்பவும் போல அவளுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இன்ஜினியரிங் டீமை பாத்துக்கலாம். இந்த ப்ராஜெக்டை கொடுக்கறதுக்கு பதிலா ப்ராஜெக்ட்ல இருந்து வர 5% ப்ராஃபிட்டா அவ எடுத்துக்கலாம் என்று மேலும் கூறினார். இவ்வாறு சசிகுமார் கூறிய பின்பு சூர்யாவின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தார். கீழே குனிந்து கொண்டு ஏதோ யோசித்தவன் பின்பு மெதுவாக சசிகுமாரை பார்த்து சிரித்தான். அங்கிள், 5% கொடுக்கறீங்க, உங்களுக்கு எவ்ளோ தாராள மனசு. இப்படி கொடுக்கறதுக்கும் ஒரு மனசு வேணும், அது உங்ககிட்ட இருக்கு என்று சூர்யா லேசாக சசிகுமாரை பார்த்து சிரித்தான். சூர்யா இதை வாங்கிக் கொண்டு அமைதியாக சென்று விடுவான் என சசிகுமார் அவனது சிரிப்பை தவறாக புரிந்து கொண்டார்.
ஓகே, இப்ப நீங்க மன்னிப்பு கேட்டீங்க, அதனால கிளம்பலாம். அடுத்து முத்து தாத்தாவை வர சொல்லி பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த ப்ராஜெக்டை பிரீத்தி தான் பாத்துக்கணும், சரியா? இதெல்லாம் நீங்க பண்ணுங்க, அடுத்து நாங்க என்ன பண்ணணும்னு யோசிக்கிறோம் என்ற சூர்யா அமைதியாக சசிகுமாரிடம் கூறினான். ஆனால் சூர்யா பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் சசிகுமாரையும் சதீஷையும் கதிகலங்க வைத்தது. உனக்காகவும் பிரீத்திக்காகவும் நாங்க இங்க பேச வந்தோம். ஆனா உனக்கு என்ன தைரியம் இருந்தா முத்து தாத்தாவை மன்னிப்பு கேட்க சொல்லுவ? இதனால நீ பல விளைவுகளை சந்திப்ப என்று சூர்யாவை சசிகுமார் எச்சரித்தார். எதையும் சந்திக்க நான் தயார் என்று சவால் விட்டான் சூர்யா. அப்படியென்றால் பிரச்சனைகளை சந்திக்க தயாராக இரு என்று சசிகுமாரும் சதீஷும் அங்கிருந்து கிளம்பினர். வனிதா ரவிக்குமார் வருவதற்கு முன்பே இந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படியாவது தீர்த்துவிட வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் சூர்யா பிரச்சனைகளை ஒன்றில் மேல் ஒன்றாக அடுக்கிக் கொண்டே செல்வது அவருக்கு பயமாக இருந்தது. ரவிக்குமார் சார் இருந்தா இதை தான் பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் ரவிக்குமார் சார் கஷ்டப்பட்டு உழைச்சது. ஏதோ பிச்சை போடுற மாதிரி பிரீத்திக்கு கொடுத்துட்டு போறாங்க. அவர் இருந்தா என்ன பண்ணுவாரோ அதை தான் நான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன் என்று சூர்யா வனிதாவை சாந்தப்படுத்தினான். இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவாக இப்பொழுது முத்து தாத்தாவே இருப்பது அவளுக்கு நெருடலாக இருந்தது. அப்பொழுது பிரீத்தி சூர்யாவை பார்த்து சிரித்தாள். சூர்யாவும் பிரீத்தியை பார்த்து சிரித்தான். பின் அவ்விருவரின் சிரிப்பு சத்தம் அந்த அறையை நிரப்பியது. எவ்ளோ பிரச்சனை நடந்திருக்கு, இவங்க ஏன் சிரிக்கிறாங்க? ஒருவேளை பைத்தியம் முத்திடுச்சோ என்று வனிதா ஒன்றும் புரியாமல் தன்னுடைய தலையை சொரிந்து கொண்டே நின்றாள். ஆனால் பிரீத்தியின் அந்த சிரிப்பு சூர்யாவிற்கு மட்டுமே புரிந்தது.